ஒரு அம்மாவும் பையனும் காட்டு வழியாக நடந்து போகிறாங்க. அந்த நேரத்தில் ரெண்டு பேரும் டயர்டாகி ஒரு மரத்தடியில் உட்கார்றாங்க. அப்போது அந்த அம்மா சொல்கிறாங்க பையனை பார்த்து, பக்கத்தில் இருக்கிற ஆற்றுல கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வாரியா அப்படின்னு சொன்னப்போ அந்த பையனும் போகிறான். போய் ஆற்றை பார்க்குறான். அந்த ஆற்று வழியாக சில மான்கள் கடந்து போய்கிட்டு இருக்குது. அதனால தண்ணி கலங்கலாக இருக்குது. அப்போது திரும்பவும் வாரான். அம்மா அந்த தண்ணியை குடிக்க முடியாது, கலங்கல் தண்ணியாக இருக்குது, ஒரே சேராக கிடக்குது அப்படின்னு சொல்கிறான். ஓகேப்பா நீ உட்காரு, நீ உட்காந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு அம்மாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு பையனை எழுப்பாட்டி திரும்பவும் அனுப்புகிறான். இப்போ போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். அந்த பையனும் போய் பார்க்குறான். கலங்கலாக இருந்த தண்ணி அப்படியே தெளிவாக இருக்குது. உடனே தண்ணியை எடுத்துக்கிட்டு ஓட ஓடி வாரான் அம்மா கிட்ட. அம்மா கிட்ட வந்து தண்ணியை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் தண்ணியை குடிக்கிறாங்க. எப்படிம்மா அப்படின்னு கேட்டப்போ அம்மா சொன்னாங்களா, நீ ஃபர்ஸ்டில் போனப்போ கலங்கலாக இருந்துச்சு தண்ணி, செகண்ட் டைம் போனப்போ தெளிவாக இருந்துச்சு தண்ணி. அதுக்கான ரீசன் என்னன்னு நீ இப்போ யோசிக்கிற. ஒன்றுமே இல்லை, நீ கொஞ்சம் டைம் கொடுத்த. எப்படி நீ கொஞ்சம் அதுக்கு டைம் விட்டதுனால அந்த கலங்கல் தண்ணி அப்படியே கீழே போய் தெளிவான தண்ணி நமக்கு கிடைச்சது. அதைத்தான் நம்ம குடித்தோம் பாத்தியா. அது மாதிரி தான் சில ப்ராப்ளம் வாழ்க்கையில் வர்ற சில உறவுகள், சில பிரச்சனைகள் எல்லாமே நாம் அதை சரிப்படுத்தணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியாகிடும். புரியுதா அப்படின்னு சொன்னான். Moral of the story is, பொறுத்தவன் பூமி ஆழ்வான்.